என்ன கலர்ஃபுல்லான ஒரு விஷயம் தெரியுமா அது நீங்க இருப்பதனால அது மதுரை நீங்க போயிட்டீங்கன்னா இது மதுரை இல்ல உங்களால் தான் இது மதுரை மனிதர்களால் தான் இது மதுரையாக இருக்கிறது என்ன கல்ச்சரா இருக்கிறீங்க நீங்க என்ன பேரன்பும் பெரும் கருணையோடும் இருக்கிறீர்கள் அந்த பழங்குடி தன்மையை இன்னும் மிச்சம் வைத்துக் கொண்டு இருக்கிறீர்களே தமிழ்நாட்டிலே மிகச் சிறந்த பகுதியில் நீங்கள் இருப்பதனால் சொல்லுகிறேன் எனக்கு அம்மன் மீது ரொம்ப ஆர்வம் உண்டு மீனாட்சி பேதை பேதை வடிவத்தில் இருப்பாங்க உணர்த்தி இருக்கான் அதுவும் அம்மன் வடிவம் தான் ஆதிபராசக்தி எங்க அம்மா எப்பவுமே சீரியல் பார்க்காதவங்க சீரியல் இருந்தாங்க ஒரு நாள் நான் வீட்டுக்குள்ள நுழைறேன் பசிக்குது மான் கேட்கிறேன் பாக்குறாங்க என்னமா சமைச்சீங்க மீன் குழம்பு இரு மீன் பொறிச்சிங்களா மசாலா தடவை வச்சிருக்கேன் பொரிச்சு தரேன் இரு சீரியல் எங்க அம்மா அப்படி பார்க்க மாட்டாங்க சீரியல் பாக்குறாங்க நான் போய் பொறிச்சு ஏ நீ கருக்கிடுவேன் மரியாதையா இரு நான் செஞ்சு தரேன் சொன்னல இரு அப்படிங்க சரி இன்னும் இருந்துங்க எங்க அம்மா பேச்ச நான் கேட்பேன் குழந்தைகளுக்கு சொல்றேன் எங்க அம்மானா சூப்பர் எங்க அம்மா எங்க அம்மா மட்டும் இல்ல எல்லாரோட அம்மாவும் சூப்பர் தான் நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போவேனா எங்க அம்மா ஒரு நாள் கேடிச்சி நல்லா இருக்க ரெகார்டிங்கா மேக்கப் போட்டுருக்க மேக்கப் இல்லம்மா சும்மா மணி வச்சு நல்லா கேமரா முன்னால வரணும்னா உன்னை நல்லா அலங்கரிச்சுக்கிறல்ல பர்மனண்டா ஒரு கேமரா உன்னை பாத்துக்கிட்டே இருக்கு அது முன்னால அழகா இருக்கு கடவுளை சொல்றேன் அம்மா அப்படிதான் ஊசி போட்டுக்கிட்டே இருக்கும் எங்க அம்மா அன்னைக்கு சொல்றாங்க நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியில வரும்போது செருப்பு மாட்டு இடத்துல ஒரு நிலக்கண்ணா அடிச்சுட்டாங்க ஒரு நாள் நீ வெளியில் போகிறாய் வெளியில் உன்னை யார் எப்படி பார்ப்பார்கள் என்பதை முதலில் நீ உன்னை முழுமையாக பார்த்துவிட்டு செருப்பு போடு இது சொல்லாம நிலக்கண்ணா அடிச்சுட்டு அம்மா ரொம்ப டேரர் தூத்துக்குடிக்காரன் உங்க பாண்டிய நாடுதான் காய்பட்டனம்

ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணல என்னுடைய சோஃபாவில் அப்படியே படுத்தவ தான் மனசு அவ்வளோ காயமாயிடுச்சு எனக்கு அதை பார்த்து நான் அதை கடத்திட்டு போயிடுறேன் நான் மறுபடியும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நல்ல சொற்களை நீங்கள் புரிந்து சொற்களை இந்த காட்சியிலிருந்து இறைவனின் வாயிலிருந்து தந்துடும் ஆனால் ஒரு ஒரு வாக்கு கொடுக்கணும் ஆண்கள் நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன் அதை இங்கே மறந்துடணும் நீ சொல்ல அப்படிங்கிறது பெண்கள் இருக்கீங்கல்ல சாவர வரைக்கும் மறக்கக்கூடாது சரியா அவங்க மறந்துடணும் நீ எனக்குழு <bin ukivazo> <google> காளி நிக்கிறா அந்த ரகசியத்தை சொன்னால் ஆதிபரா சக்திகள் தான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அவளை கொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை அந்த ஆண் அசுரனிடம் காளி தந்தாள் இதோ அந்த மந்திரத்தை உங்களுக்கும் இப்பொழுது அறிய போகிறேன் இன்றைக்கு நீங்கள் அதை மறந்துவிடுங்கள் நிற்கிறாங்க சொல் சரி எத்தனை மணிக்கு நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு சூரியோதயம் வரும்ல ஆமாம் காளி வருவாள் இவ அதிபராசக்தி வருவாள் ஆமா ஒன்னும் செய்யாத கையில எந்த ஆயுதத்தையும் எடுத்துக்காத நம்ம வீட்டுல ஆண்கள் இருக்காங்க அவங்க சண்டை போடுறதுக்கு நம்ம தயாராகும் போது சொல்லுவாங்க இப்ப நீ கடைசியா என்ன சொல்றேன் ஓ சண்டையே ஆரம்பிக்கலன்னா என் கடைசியா சண்டையே போட விட மாட்டாங்க பத்தியா பாத்திருக்கீங்களா நீங்க பா அவங்கள மாதிரி பாலிடிக்ஸ் பெண்களுக்கு வராதுங்க நமக்கு யோ முறையோன்னு சத்தம் போட்டு கேவலப்பட்டு போவோம் சைலண்டா இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிருவாங்க

நாங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் அவ சொல்றா காலை ஆதிபரா சக்தி இறங்குவாள் அவ ஒரு ஆயுதத்தையும் எடுக்காத ஆயுதத்தை எடுக்கல அவ கொண்ணுடுவாள் நீ ஆயுதத்தே இருக்காம முன்னால போய் நில்ல அவ ஒரு நிமிஷம் யோசிப்பா அப்படி யோசிக்கும்போது அவளை எதிர்த்து நிந்தனை சொற்கள் அப்படின்னா கெட்ட வார்த்தைகள் ப்ளீஸ் கெட்ட வார்த்தைனா நீ ரொம்ப அழகியா நீ நான் படிச்சுட்டா அப்போ நல்லா வளர்த்துருக்கான்

சுடு சடமாரி வந்து விழுதே எல்லாம் ஒரு பொம்பளையா குடிஞ்சுது நிலை குழிஞ்சு போறவேன் சரி நம்ம உட்கார்ந்து பாத்துட்டு இருந்தங்க என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்னு மணி எட்டே பசி கிசி ஒண்ணும் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அவ ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறா இவன் அந்த வார்த்தையை சொல்றான்னு பாப்போம் முடிவு என்ன இருக்குன்னு பார்த்துரும் பாத்துட்டு போவோம் இன்னைக்கு நல்ல வேலை அது அத்தோட ரூம்னு போடாம முடிச்சோம் ஏன் பா என் உயிரே போயிருப்பாய் காலைங்க சூரிய உதயம்ங்க அவ இறங்குறாங்க அம்மா

நாம எல்லாருமே ஆதிபர சக்தி எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியால பிறந்ததுக்கு தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம் தான் பர்வீன் சுல்தானவை கூட பராசக்தியாக அறிவித்துக் கொள்ளலாம் இந்த உரிமை நமக்கு மட்டுமே இருக்கு நம்ம நாட்டிற்கு மட்டுமே உண்டு இந்த விழுவி எங்களுக்கு மட்டுமே உண்டு நான் இதை ஏன் சொன்னேன் தெரியுமா நாம் எல்லோரும் ஆதிபர சக்திகள் தான் பொது வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது வாழ்க்கையை சந்திக்கின்ற பொழுது துர்கா மாசுரர்கள் வருவார்கள் நம்முடைய ஆற்றலை குலைப்பதற்கு கெட்ட வார்த்தைகள் பேசுவார்கள் இந்த நிந்தனை வார்த்தைகள் சொல்லுவார்கள் நம்மை சைக்கலாஜிக்கலா நம்மள ரொம்ப கசக்கி புழிவாங்க இந்த பெண் இந்த தங்கை இந்த அக்கா இந்த தாய் இந்த டீச்சர் இந்த பேச்சாளர் உங்க கிட்ட பெண்கள் கிட்ட சொல்ற ஒற்றை சொல் இதுதான் சூடா வந்து சேர்தான் பாருங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்படி துர்கா மாசுரர்களை சந்திக்கின்ற பொழுது மிஸ்டர் சிவபெருமான் வந்து காப்பாற்றுவார் என்று இல்லாமல் இவன் என் ஆற்றலை குறைப்பதற்காகத்தான் பேசுகிறான் இவன் சொற்களை நான் பொருட்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்கள் ஆற்றலை நீங்கள் இழக்காமல் உங்களை நீங்களே தூக்கி நிறுத்தி அறிவரா சக்தியாக நிற்க முடியும் என்கின்ற சொல்லை பெற்றுக் வாழ்க்கை நமக்கு வசதியானது இல்லை வாழ்க்கை மிகப்பெரிய சிரமங்களை தருவதுதான் அந்த சிரமங்களை கொண்டிருந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் உண்டோ அவர்கள் தான் வாழ்க்கையில் மற்றவர்கள் உதிர்ந்து போகிறார்கள் நாம் ஜெயித்து ஒரு காட்டுப்பூவாக என்றால் சொற்களை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் சொற்களை கவனமாக உச்சரியுங்கள் சொற்களை கவனமாக படியுங்கள் ஏன் என்றால் ஒரு சொல்லுக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய பொருள் வேறு தன்மை உடையதாக இருக்கும் ஒரு சொல்லுக்கும் சொல்லுக்கும் இடையில இருக்கக்கூடிய வெற்றிடத்திற்கு சில பொருட்கள் இருக்கும் அந்த பொருட்களை முழுமையாக புரிந்து கொள்கின்ற ஆற்றல் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாசிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும் சொற்கள் உங்களுக்கு புத்தக வாசிப்பு உதவும் நமக்கு முன்னால் வருகின்ற எந்த அம்பாக இருந்தாலும் அதை திசை திருப்பி விடுகின்ற சொல்லாற்றல் பேரொருணையும் பெரும் கருணையும் பேரன்பும் கொண்ட அந்த இரையாற்றலால் உங்கள் அத்தனை பேருக்கும் வாய்க்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன் நன்றி